அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக என்று நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி சங்கீதம் நூற்றி பத்தொம்போது இருபத்தி இரண்டு. நிந்தனையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும், நான் உம்முடைய சாட்சிகளை கை கொள்கிறேன். தாவீது கஷ்டங்கள் படும் பொழுது, பாடுகள் படும் பொழுது, உபத்திரவத்தில் இருக்கும் பொழுது, அவமானத்தோடு இருக்கும் பொழுது, வேதனையோடு இருக்கும்போது சொல்லுகிறார், நிந்தனையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றுங்கப்பா, நான் உம்முடைய சாட்சிகளை கை கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற நமக்கு ஒரு சில நிந்தனைகளும் ஒரு சில அவமானங்களும் ஒரு சில உபத்திரவங்களும் ஒரு சில சோதனைகளும் பாடுகளும் வரும் பொழுது நாம் ஆண்டவரை முறுமுறுக்கிறவர்களாகவும் அருவ ஆண்டவருக்கு விரோதமாக பேசுகிறவர்களாகவும் காணப்படுகிறோம். இயேசு இயேசு தானே வந்தோம், ஆனா நமக்கு கிடைக்கிறதோ அவமானம் தான், நிந்தனை தான், அவர் எனக்கு என்ன செய்தார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக காணப்படுகிறோம். அழகாக சங்கீதக்காரன் தாவீது அவர் அவருக்கும் நிந்தனைகளும் அவமானங்களும் வந்தது. எடுத்த உடனே ராஜா சிங்காசன அரியானையில போய் ஏறி உட்காரவில்லை. அவர் பாடுகள் பட்டு கஷ்டங்கள் பட்டு மரண குழியில போய் படாத பாடுகள் பட்டு நிந்தனைகள் வந்து அவமானம் வந்து அதன் பின்புதான் சிங்காசனத்தில் போய் உட்கார்ந்தார். அந்த நேரத்தில் தான் அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே தேவனே, நான் உம்மை ஆராதிக்கிறேன், என் மேல இருக்கிற நிந்தனையும் எனக்கு விரோதமாக பேசுகிற எனக்கு வருகிற அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றுங்க ஆண்டவரே, அப்பொழுது நான் உம்முடைய சாட்சிகளை கை கொள்கிறேன் கை கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். இன்று நமக்கு நிந்தனைகளும் அவமானங்களும் உபத்திரவங்களும் பாடுகளும் வரும் பொழுது அந்த சங்கீதக்காரன் தாவீது அவர் என்ன செய்தாரோ அதே போல் செய்யும் பொழுது நிச்சயம் உனக்கு உயர்வு வரும். பாருங்க, உங்க வாழ்க்கையில நிந்தனை வருதா, கஷ்டம் வருதா, கவலை வருதா, பாடுகள் வருகிறதா, உபத்திரவம் வருகிறதா, வேதனைகள் வருகிறதா, தோல்வி வருகிறதா, நஷ்டங்கள் வருகிறதா, இயேசு இயேசு போய் நீ என்னத்தை கண்டாய் என்று சொல்லுகிறார்களா? அந்த நேரத்தில் நீ இன்னும் இயேசு கிறிஸ்துவின் சாட்சியை குறித்தும் அவருடைய வேதத்தில் அவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரோ அதுல இன்னும் நீ அதிகமாக செய்ய ஆரம்பியே. உன் நிந்தனைகளும் உன் அவமானங்களையும் உன்னை விட்டு அகற்றி போடுவார். அதை விட்டுட்டு தேவனையும் இயேசுவையும் நாம் முறுமுறுக்க வேண்டாம், அவருக்கு விரோதமாக செயல்பட வேண்டாம். அவர் நமக்கு கற்றுக் கொடுத்ததை இந்த பாடுகள் வழியில சொல்லும்போது இன்னும் அதிகமா செய்யுங்க, இன்னும் அதிகமா துதிங்க, இன்னும் அதிகமா ஆராதிங்க. நிச்சயம் உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.